அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், ஆடி பெருக்கு அன்னைக்கு இந்த இரண்டு பொருட்களை மட்டும் மறக்காம வாங்கி வைங்க. அது என்னன்றதை வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பொதுவாகவே இந்த ஆடி மாதத்தில் எந்த ஒரு விசேஷமும் செய்யக்கூடாது என்ற கருத்து இருந்தாலும் இந்த ஆடி பெருக்கு அன்று நல்ல காரியங்களை செய்வது சிறப்பு என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆடி பெருக்கு நாளில் நாம் செய்ய தொடங்கும் எந்த செயலும் அல்லது வாங்கும் எந்த பொருளும் பல மடங்கு பெருகும் என்பதாலே இந்த நாள் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நாம் வாங்கும் ஒரு சில பொருட்களால் நம் குடும்பத்தில் பண வரவிற்கு தடை இல்லாமல் குடும்பம் எப்பொழுதும் சந்தோஷமாகவும் லக்ஷ்மி கடாட்சத்துடனும் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். ஆடி பெருக்கு அன்று முக்கியமான வழிபாடாக கருதப்படுவது காவிரி வழிபாடுதான். விவசாயிகள் தங்கள் விளைச்சலுக்கு ஆதாரமான இந்த நீர்நிலைக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த வழிபாடு உள்ளது. இது பெரும்பாலும் கிராமப்புறங்களில் காவிரி ஆற்றை சுற்றியுள்ள வட்டாரங்களில் மிகவும் விசேஷமாக செய்வார்கள். நகரத்தில் இருப்பவர்கள் அப்படி செய்ய முடியாது. இதே பூஜையை நாம் வீட்டிலும் கூட செய்யலாம். அதையும் எப்படி என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த பூஜையை நம் வீட்டில் ஒரு சொம்பை எடுத்து அதை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதில் சுத்தமான நீரை ஊற்றி அதில் கொஞ்சமாக மஞ்சள் போட்டு அதன் மேல் கொஞ்சம் பூவையும் வைத்து அந்த சொம்பை பூஜை அறையில் வைத்து உங்களுக்கு விருப்பமான பழங்களை வைத்து வழிபடலாம். சில கிராமங்களில் உள்ள பெண்கள் தாலி சரடை வைத்து வழிபடுவார்கள். உங்களுக்கு அந்த வழக்கம் இருந்தால் அதையும் நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்வதோடு நாம் அன்று வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் மஞ்சள், உப்பு. இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி உங்கள் வழிபாட்டில் மறக்காமல் வைத்து விடுங்கள். ஒரு வீட்டில் முதலில் வரவேண்டியது மங்களமும் ஐஸ்வர்யமும் தான். இவை இரண்டையும் நாம் வாங்கிவிட்டாலே மற்ற அனைத்தும் தானாக நம்மை தேடி வந்துவிடும். வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த நாளில் புதிதாக பொருட்கள், தங்க நகைகள் வாங்கலாம். அல்லது புதிதாக ஏதேனும் ஒரு விஷயத்தை தொடங்குவதாக இருந்தாலும் இந்த நாளில் செய்யலாம். இந்த நாளில் முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் பாரம்பரியமாகவே செய்து வருகிறோம். அது பெண்கள் தாலி சரடை மாற்றிக்கொள்வது. தாலி சரடை மாற்றிக்கொள்வது என்றால் எல்லோரும் கட்டாயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தாலி கயிறு பழதாகி விட்டால் அதை புதிதாக மாற்றிக்கொள்ளலாம். ஊர்ப்புறங்களில் எல்லாம் தாலி சரடை புதிதாக மாற்றி காவிரி ஆற்றின் கரையில் வழிபடும் போது தாலி சரடையும் வைத்து வழிபட்டு பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் மறுபடியும் கழுத்தில் அணிந்து கொள்வார்கள். இதுதான் தாலி பெருக்கு என்பதற்கு பொருள். ஆகையால் இந்த நாளில் நீங்கள் புதிதாக தாலி சரடு மாற்ற வேண்டும் அல்லது கயிறு மாற்ற வேண்டும் என நினைத்தால் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். வேலைக்கு செல்லும் பெண்கள் காலையில் சூரிய உதயத்திற்கு பிறகு ராகு காலம் யமகண்டம் எதுவும் இல்லாத நேரமாக பார்த்து மாற்றிக்கொள்ளுங்கள். அதேபோல் மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலாக தாலி சரடு மாற்றுவது அவ்வளவு உகந்தது கிடையாது. இந்த ஆடிப்பெருக்கு வழிபாடும் ஆடிப்பெருக்கில் வாங்க வேண்டியதும் குறித்து ஆடிப்பெருக்கில் தாலி சரடு மாற்றுவதும் குறித்தான தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன்.